மட்டன் சுக்காவோட அப்படி தயிர் சாதத்தை அப்படி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா வறுத்து மொறு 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 மொறுன்னு வச்சிருக்கிறாங்க சங்கரா மீன். இங்க இருந்து பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த தொடக்கறியில நிறைய வந்து சதை இருக்கிற மாதிரி தெரியுது. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, எறா குழம்பு, நண்டு குழம்பு, எல்லா குழம்பும் இருக்கு.
65 gravy, Chettinad chicken gravy, காடை 65, குடல்.
இதை வந்து நம்ம ராஜ்கிரண் மாதிரி ஒரு கடி ஒண்ணு கடிச்சு விட்டுறேன். இந்த சுவை வந்து நாக்குலயே நிக்கும்ன்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு. சோத்த போடுங்க, சோத்த போடுங்க. ஓகே தலைவா, நம்ம இப்போ வந்து நல்லா சாப்பிடலாம் அப்படின்றதுனால சூப்பரான ஒரு ஹோட்டல் வந்திருக்கேன். நானும் 2 நாளா mannargudi யில சர்ச் பண்றேன், என்ன ஹோட்டல் இருக்கு சூப்பரா சாப்பிட்டுட்டு திருப்தியா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹோட்டல் இருக்குமான்னு. எல்லாரும் சொன்னது செட்டிநாடு உணவகம், அதாவது செட்டிநாடு ஹோட்டல் செம்மையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. mannargudi யில காரைக்குடி ஸ்டைல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் அப்படின்னா நம்ம செட்டிநாடு ஹோட்டல் தான். கிட்டத்தட்ட 50 வருஷமா ரொம்ப பாரம்பரியமா நடத்திட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஹோட்டல்ல இல்லாத டிஷ்ஷே கிடையாது. ஓடுறது, தாவறது, நீந்தறது, பறக்கிறதுன்னு அத்தனையும் இருக்கு. இன்னைக்கு நான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்ப நான் கூப்பிட்ட உடனே அண்ணன் எடுத்துட்டு வருவாரு. தட்டு ஃபுல்லா அவ்வளவு வச்சிருக்கிறாங்க. எனக்கு பாக்குறதுக்கே அவ்வளவு ஆசையா இருக்குது. அண்ணா எடுத்துட்டு வாங்கண்ணா. ஆஹா அண்ணா, என்னென்ன வெரைட்டின்னு வச்சிருக்கிறீங்க?
65 gravy, Chettinad chicken gravy, காடை 65, குடல், இறால், மட்டன் சுக்கா, கோழி லிவர், சிக்கன் லாலிபப், 65 போன்லெஸ், கெண்டை மீன், கடல் மீன். கடல் மீன் வந்து 4-5 வகைகள் இருக்கிறது. வேறு சில்லி கிரேவி, லாலிபப் கிரேவி, மீன் மண்டை அனைத்து இருக்குது.
அடேங்கப்பா, இந்த மீன் மண்டை இது எவ்வளவு கிலோன்னு இருக்கு? இந்த
இது வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும்.
மீன் மண்டையே 3/4 கிலோ இருக்குன்னா ஒரு மீன் எவ்வளவு பெருசு இருக்கும்னு பாத்துக்கோங்க. எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாங்க பாருங்களேன். எல்லா வெரைட்டிஸுமே இருக்கு. இப்ப இதுல நம்ம என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட போறோம்?
தட்டில் கம்மியாக தான் இருக்கிறது. வேறு வேறு உள்ளன்னா போட்டு தருவோம் சூடாக.
தட்டுல கம்மியா தான் இருக்கா? இந்த தட்டுல இருக்கிறதே ரொம்ப கம்மியா தான் இருக்குதான். வேற ஏதாவது வேணும்னா இன்னும் உள்ள டிஷ்ஷஸ் நிறைய வச்சிருக்காங்களாம், போட்டு தருவாங்களாம். அப்ப ஓகே, நான் என்ன வேணும்னு ஆர்டர் பண்றேன். ஓகே ஓகே, தயிர் வெங்காயம் வச்சுட்டாங்க ஓப்பனிங்லயே. தயிர் வெங்காயம் வந்து அடுத்து என்னண்ணே?
கீரை,
கீரை. என்ன கீரைண்ணே இது?
முளைக்கீரை, வாழைக்காய்,
முளைக்கீரை, வாழைக்காய் கூட்டு. அண்ணா எனக்கு கீரை மட்டும் நான் கொஞ்சம் வைங்க. ஊறுகாவா?
ஊறுகாய், எலுமிச்சங்காய்.
என்ன ஊறுகாண்ணே? எலுமிச்சங்காய் ஊறுகாய். பாருங்க, அதான் சொன்னேன்ல, வெஜ்ஜும் இருக்கு நான்வெஜ்ஜும் இருக்கு. நான்வெஜ் ஐட்டம்ல எத்தனை ஐட்டம் இருக்கு பாருங்க. வெஜ்ஜும் வந்து கீரைலாம் கொடுக்குறாங்க, வாழைக்காய் கூட்டு கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கீரை வந்து எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு வைப்போம். வெறும் வயிற்றுல வந்து கீரை சாப்பிட்றது வந்து நல்லது. ஓப்பனிங்லேயே வந்து நம்ம சும்மா அப்படி கீரை எடுத்து சாப்பிட்டோம்னா வயிறு வந்து எவ்வளோ குடல் புண்ணு எவ்வளோ இருந்தாலும் இந்த கீரை வந்து ஆத்திரும்னு சொல்லுவாங்க.
சூப்பரா இருக்குப்பா, செம்மையா இருக்குப்பா. நல்லா பூண்டெல்லாம் வந்து நசுக்கி விட்டு தக்காளி வெங்காயம்லாம் அப்படியே கிடைஞ்ச மாதிரி போட்டு சூப்பரா இருக்கு. பச்சை மிளகாவெல்லாம் இதுலயே போட்டு அப்படி மசிச்சிருவாங்க. அடுத்து பாருங்க வாழைக்காய், வாழைக்காய் கூட்டு. எனக்கு ஒரு வாய்க்கு பத்தாது போல வைக்கிற தொட்டுக்க, ரெண்டே வாயில முடிச்சிருவேன் நான். வாழைக்காவை நல்லா வேக வச்சு இதுல போட்டு கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கும்.
குடல்.
குடலானா இங்க வைங்க.
Chicken gravy, Chettinad gravy,
Chicken Chettinadu gravy. Okay
prawn,
ஓகேண்ணே. Prawn, see this prawn. ஆஹா, பாருங்க எல்லா ஐட்டமும் நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். எனக்கு எல்லா ஐட்டமுமே கொடுங்க. இன்னைக்கு ஒரு வெளுத்து கட்டுறேன் நான் கண்டிப்பா. அவ்வளவுதான், அந்த தட்டுல இருந்த எல்லா ஐட்டமுமே எனக்கு வேணும்னு சொல்லிட்டேன். எல்லாமே வந்துட்டு இருக்கு எனக்கு. மட்டன் சுக்கா வந்து கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து இப்போ இவங்க கொடுக்கும்போதே இந்த பேரை நான் சொல்லிட்டாதான் உண்டு, ஏன்னா எனக்கு மறந்து போயிரும் போல பேரு. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ஃபிஷ் ஃப்ரை வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஆஹா, இது வந்து கெண்டை மீன். இதோட சென்டர் துண்டே வந்து இவ்வளவு பெருசு இருக்குன்னா மீன் அப்ப எவ்வளவு பெருசு இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 கிலோ மீனா இருக்கும். இங்க பாருங்க, அம்மாடி என்னுடைய ஒரு கை இது ஃபுல்லாவே வந்து மறைஞ்சிருச்சு. சிக்கன் லெக் கிரேவி இங்க பாருங்க, தக்காளி வெங்காயத்தோட மசாலாவோட போட்டு. இங்க பாருங்க 65 போன்லெஸ். எனக்கு என்ன வருத்தம்னா இப்பவே வந்து என் இலை ஃபுல்லாயிருச்சு. நான் வந்து சாதத்தை எதுல போட்டு சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியல. இந்த இடம் சாப்பாடு போட்டு சாப்பிடலான்னு வச்சிருக்கிறேன். பாப்போம், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது எல்லாம் ஃபுல்லாயிடும். இதுக்கப்புறம் வர வெரைட்டிஸ் வந்து நான் ஃபுல்லா அப்படியே பவுல்லே வச்சு காட்டிடலாம்.
lollipop,
chicken லாலிபப்பானே, see this lollipop. லாலிபப்பை இங்க ஃபில் பண்ணுவோம். இருக்கிற இடத்துல ஃபுல்லா அப்படி ஃபில் பண்ணி விட்டுருவோம். என்ன இருக்குன்னு, என்னதான் இருக்கு அப்படின்னு நம்ம பாத்துருவோம். இது என்னதுண்ணே?
காடை.
காடை. ஆஹா, காடை, முழு காடையை ரோஸ்ட் பண்ணி இப்படி வைப்போம். காடைக்கும் நம்ம இடம் கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, அடுத்து வந்து சங்கரா மீன் வந்துருச்சு. இப்ப இந்த சங்கரா மீனை தயவு செஞ்சு நான் எதுலயும் வைக்கல, நான் இதுலயே வச்சிடுறேங்க. சரி, இந்த காடையை நம்ம வந்து இப்படி வைப்போம். காடை நீங்க கடை நல்லா இருக்கு பாக்குறதுக்கே. என்ன டிஷ் முடிஞ்சா? ஆத்தாடி வாங்க, சோத்த போடுங்க, சோத்த போடுங்க. ரெடி. ஆஹா, போடுங்கண்ணே, போடுங்கண்ணே. ஓகேண்ணே, ஓகேண்ணே, நன்றிண்ணே. அண்ணே குழம்பு என்னண்ணே எனக்கு? மீன் குழம்பு கொண்டு வாங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, எறா குழம்பு, நண்டு குழம்பு, எல்லா குழம்பும் இருக்கு. நான் முத வந்து மீன் குழம்பு கேட்டிருக்கேன். மீன் குழம்பாண்ணே? ஓகே. இது என்ன மீன்ண்ணே?
கட்லாவா? கட்லா மீன், கெண்டை மீன் தான். இப்போ இதோட சின்ன மீன் நினைக்கிறேன். இது மீன் குழம்பு. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. நம்ம வந்து மீன் குழம்பு இப்படி போட்டு வந்து மீன் எடுத்து நம்ம இந்த ஓரமாக வச்சிருவோம். இங்கே பாருங்க, வந்து மீன் குழம்பு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. ஆஹா, மீன் குழம்போடைய டெக்ஸ்சரே சூப்பராக இருக்கே பார்க்கறதுக்கு. நல்லா நாக்குல நல்லா எச்சி ஊறுதுப்பா. இங்க பாருங்க, செம்ம டேஸ்ட். தேங்காய் அரைச்சி ஊற்றி இருக்கிறாங்க மீன்ல. குழம்புல தேங்காய் அரைச்சி ஊற்றுனா அது டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். அந்த புளிப்பை லைட்டா கண்ட்ரோல் பண்ணி, ஆஹா செம்மையா இருக்குப்பா. இறால் கிரேவி இங்க பாருங்க. ஆஹா, தொக்கு சும்மா எப்படி இருக்கு பாருங்க, டைட்டா. செம்ம டேஸ்டா இருக்குப்பா. தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கரெக்டான பதத்துல வந்து எறா வெந்து எடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கே வேற லெவல்ல இருக்கு. டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்து இங்க பாருங்க, மட்டன் சுக்கா. இதுல வந்து பெரிய விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, சின்ன வெங்காயம் வந்து எவ்வளவு சேர்த்திருக்காங்க பாருங்களேன். இங்க பாருங்க, மட்டன் சுக்கால சின்ன வெங்காயம் வந்து அவ்வளவு சேர்த்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கு. கறி வந்து ஆஹா வெந்திருக்கு, செம்மையா வெந்திருக்கு. இங்க பாருங்க, அப்படி இப்படி கையில விரல வச்சு அப்படி பிச்ச உடனே அப்படி கறி அப்படி பிச்சுட்டு வருது பாருங்க, சூப்பரா. இந்த சுவை வந்து நாக்குலயே நிக்கும்ன்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு, சரியான டேஸ்ட். நெக்ஸ்ட் வாங்க, சங்கரா மீன் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா வறுத்து மொறு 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 மொறுன்னு வச்சிருக்கிறாங்க சங்கரா மீன். இங்க பாருங்க, செம்மையா ஃப்ரை பண்ணிருக்காங்க, டீப் ஃப்ரை பண்ணிருக்கிறாங்க. ஆஹா, மீன் ஆய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. மீன் வந்து பார்க்கும்போதே செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஏன்னா இங்க பக்கத்துல வந்து கடல் நிறைய இருக்கு. நம்ம கட்டுமாவடி ஃபுல்லா கடல் இருக்கு பக்கம் தான், ஒரு 50-60 கிலோமீட்டர்லயே. அதனால உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா வரும். செம்மையா இருக்கு. சங்கரா மீனை பொறுத்த வரைக்கும் வந்து உள்ளுக்குள்ள வந்து அதிகமா முள்ளு இருக்காது, நடு முள்ளு மட்டும்தான். எப்படி லட்டு மாதிரி இருக்கு பாருங்க, எடுத்து சாப்பிட்டோன்னே அவ்வளவு டேஸ்டா இருக்கு. அடுத்து இங்க வாங்க, கெண்டை மீனுக்கு வருவோம். இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி கெண்டை மீன் எவ்வளவு நீட்டு மீன் பாருங்க. இங்க பாருங்க, ஆஹா, அப்படி பிக்கும் போதே எப்படி வருது பாருங்க கெண்டை மீன். இந்த கெண்டை மீனை இப்படி சாப்பிடணும். மீன் வந்து நல்லா மசாலாவுல ஊறி இருக்கு, அதனாலதான் டேஸ்ட் இந்த அளவுக்கு இருக்கு. எப்படி மெலிசா வந்து ஸ்லைஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, மீனே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இப்படி புட்டா அப்படி மீன் வந்து இப்படி இப்படி ஃப்ரெஷ்னஸ் இப்படி தெரியும், இப்படி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. அடுத்து வந்து நம்ம பையன் இங்க பாருங்க, வாடா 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 தம்பி வாடா. அட ஐயோ பாவமே, உன்னை இப்படி நிக்க வச்சுட்டாங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப இவனை இப்படியே தொங்க விட்டு இங்க இருந்து பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த தொடக்கறியில நிறைய வந்து சதை இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால நம்ம வந்து இப்ப இந்த தொடக்கறியை புடிச்சு இப்ப வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, செம்ம டேஸ்ட்டுப்பா. அதாவது இந்த மீனும் ஃப்ரை தான் பண்ணியிருக்கிறாங்க, இந்த காடையும் ஃப்ரை தான் பண்ணியிருக்காங்க. காடை ஃப்ரை வந்து இந்த மாதிரி சாஃப்டா இருந்து சத்தியமான இந்த எந்த ஹோட்டல்லையுமே சாப்பிட்டு பார்க்கல, செம்ம சாஃப்டா இருக்கு காடை ஃப்ரை. அடுத்து come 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 on come on, கேப்பே விடக்கூடாது. டக் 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 டக்குன்னு அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். Lollipop, see this chicken piece. செம்மையா இருக்கு. உண்மையாவே mannargudi மக்கள் எல்லாருக்கும் இந்த ஹோட்டல் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். காரைக்குடி மக்களும் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. சத்தியமா சொல்றேன், செட்டிநாடுக்கே ஒரு பெரிய கும்பிடு தான் போடணும். ஏன்னா இங்க அவ்வளோ டேஸ்டா சமைச்சு கொடுக்குறாங்க. இங்க இருக்கிற காரைக்குடி மாஸ்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய hats off, hats off, hats off masters. நான் அந்த அளவுக்கு செம்மையா செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து நம்ம வாங்க, நம்ம வந்து குடல் வந்து ட்ரை பண்ணுவோம். இங்க பாருங்க குடல் கிரேவி, இங்க பாருங்க என்ன திக்கா எப்படி இருக்குன்னு. சரியான டேஸ்ட்டுப்பா. அந்த ஒரு ஒரு பருப்பும் கடலைப்பருப்பு போட்டிருப்பாங்க. அப்படி கடலைப்பருப்பு மெல்லும் போது அப்படிதான் இருக்கு டேஸ்ட். அடுத்து பாருங்க சிக்கன் தொக்கு. இங்க பாருங்க எப்படி பீஸ் பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்ல டைட் கிரேவியா பண்ணியிருக்காங்க சிக்கன் தொக்கு. இங்க பாருங்க அப்படி உடைச்சா அப்படி இப்படி சுக்கு நூறா அப்படி நொறுங்கணும் தொக்கு. இங்க பாருங்க அந்த மசாலாவோட அப்படி எடுத்து மசாலாவோட சேர்ந்து பிரிக்க முடியாத அளவுக்கு செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு, சரியான டேஸ்டா இருக்கு. மைல்டான காரம். இதுல வந்து மெயினான விஷயம் மிளகு வந்து முழுசு முழுசா போட்டிருக்காங்க. ஈவினிங் நமக்கு வந்து ஈவெண்ட் இருக்கு, தொண்டை கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா மிளகு வந்து சாப்பிடலாம். அடுத்து நம்ம ஃபைனல் இங்க பாருங்க தம்பி, ஆஹா அப்படி என்ன சொட்ட சொட்ட எப்படி இருக்கு பாருங்க. சிக்கன் லெக்கில் ஒரு கிரேவி செஞ்சிருக்கிறாங்க, நல்லா டைட் கிரேவியா. இதை வந்து நம்ம ராஜ்கிரண் மாதிரி ஒரு கடி ஒன்று கடிச்சு விட்டுறேன், ஓகேவா? எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்ம ஜூஸியா இருக்கு. சிக்கன் வந்து அப்படி தொட்ட உடனே அப்படி உதிர்ந்து விழுது, அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து குக் ஆயிருக்கு சிக்கன். இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, இது இவ்வளவு அழகா இருக்கா, இதை வந்து உடைச்சு சாப்பிடுறதுக்கே எனக்கு மனசே வரல. இப்ப நான் இதுல வந்து எதை விட்டேன் எதை சாப்பிட்டேன்னே எனக்கு தெரியல. மோஸ்ட்லி எல்லாம் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கு. இப்படியே ஒரு ரவுண்டா தான் வந்தேன், ஒரு வரிசையில எல்லாம் சாப்பிட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம வாங்க, இங்க பாருங்க பிரியாணி வந்து சாப்பிட்டு பார்ப்போம். நான் வந்து சிக்கன் மட்டன் அதெல்லாம் இல்லை, நீங்க எம்டி பிரியாணி கொண்டு வாங்க, நான் ரைஸ் மட்டும் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எல்லா டிஷ்ஷுமே நம்ம இங்கேயே ஆர்டர் பண்ணிட்டோம். நம்ம இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா? சும்மா கொஞ்சமா சாப்பிட்றதுக்கு மட்டும் கொட்டியாச்சு. நீ இங்கே இருடா தம்பி, வரேன். ரைஸே வந்து சூப்பரா இருக்குங்க. இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான். நான் கூட வந்து தூரத்துல இருந்து பார்க்கும்போது இதுன்னு நினைச்சேன், ஜீரக சம்பான்னு நினைச்சேன். பாஸ்மதி ரைஸ் தான், நல்லா நீள நீளமா நல்லா இருக்கு. அந்த மசாலாலாம் வெளியே தெரியாத அளவுக்கு மசாலா வந்து நல்லா குக் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்களேன், மசாலா எதுவுமே வெளியே தெரியவே இல்லை. நல்ல ஒரு இனிப்பான அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா இனிப்பா, எப்படி சொல்றது, இந்த பிரியாணி சூப்பரா இருக்குப்பா. டேஸ்டே வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்கு. செட்டிநாட்டுல பிரியாணி இப்படிதான் இருக்கும் போல. பிரியாணி வந்து டேஸ்டா வர்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. பிரியாணி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம புதினா கொத்தமல்லி வந்து மேல வந்து ஃப்ரெஷ்ஷா போட்டு மூடி வச்சிடணும். அதை வந்து பெரட்டவே கூடாது. அது வந்து செமி குக் ஆயிருக்கும். அதோட ஃப்ளேவர் வந்து சாப்பிடும்போது கண்டிப்பா அதுல வந்து தெரியுது. அந்த மின்ட்டோட ஃப்ளேவர் வந்து அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே போயிட்டே இருக்கு. சரியான டேஸ்ட்ப்பா, எல்லாமே டேஸ்ட் தான், வேற லெவல்ல இருக்கு. கொஞ்சமா சாதம் போடுங்கண்ணே. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. இப்போ நான் வந்து இந்த சாதத்துக்கு இங்க பாருங்க, தயிர் வந்து நமக்கு தனியா ஒரு கப்பில் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Sorry for the disturbance. நன்றிண்ணே. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. நான் உங்களை மறக்கவே மாட்டேனே வாழ்க்கையில. அண்ணே சிரிச்சுட்டு போறேன். அண்ணே, மோர் குடிச்சு தானே பார்த்துருப்பீங்க, தயிர் குடிச்சு பார்த்துருப்பீங்களா? தயிர்ல இருக்கிற டேஸ்ட் வேற எதுலையுமே வராது. அப்புறம் வந்து கொஞ்சமா வந்து உப்பு, இவ்வளவு உப்பு போதும் இந்த சாதத்துக்கு. தயிர் போட்டு, ஆஹா, கொஞ்சோண்டு சாதமா இருந்தாலும் தயிர் நிறைய போட்டுக்கணும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். தயிர்ல ஆல்ரெடி ஒரு இனிப்பு இருக்கும் பாருங்க, ஒரு இனிப்பான ஒரு சுவை. நான் குடிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம், ஓகேவா? இந்த தயிர் சாதத்தை பெருசா ஒரே வாய் மட்டும் சும்மா எடுத்து வைக்க கூடாது. நம்ம எதுக்கு இத்தனை வாங்கியிருக்கிறோம்? இதுல பெஸ்ட் காம்போ எது தெரியுமா தயிர் சாதத்துக்கு? இந்த தயிர் சாதமும் மட்டன் சுக்கா இருக்கு பாருங்க. மட்டன் சுக்காவோட அப்படி தயிர் சாதத்தை அப்படி வச்சு சாப்பிட்டோம்னா, வாடா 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 மாப்பிள்ள வாடா மாப்பிள்ள அப்படி பிசைஞ்சு தயிர் சாதத்தோட அல்டிமேட் டேஸ்ட், டாப் நாச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. செம்மையா இருக்குங்க உண்மையாவே. இந்த சமையல் செஞ்ச கைக்கு 9 டிப்ஸ் ஏதாவது கொடுத்துட்டு போவோம். வேற ஒன்றும் போடுற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை. அதனால அடுத்து வாங்க, மட்டன் சுக்காவுக்கு வேற லெவல் காம்போவா இருந்தது. அடுத்து கம் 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 எறா கிரேவியில அப்படி தயிர் சாதத்தை அப்படி பிசைஞ்சு விட்டு வாடா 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 வாடா. இப்போ இப்படி குழச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சாயந்தரம் ப்ரோக்ராம் போகணும். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். எறா தொக்கு தனியா சாப்பிடும் போதே அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. இப்போ தயிர் சாதத்தோட எறா தொக்கு செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. உண்மையாவே உணவு பிரியர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அறுசுவையில சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம mannargudi யில இருக்க செட்டிநாடு ஹோட்டல் வந்துருங்க. ஏன்னா இது வந்து அருமையான உணவுன்னு சொல்றதை விட இது ரொம்ப அருமையான உணர்வுன்னு சொல்லலாம். ஏன்னா உணர்வு பூர்வமா அவ்வளோ சூப்பரா இருக்கு, அவ்வளோ கனெக்ட் ஆகுது ஒவ்வொரு சாப்பாடும் அவ்வளோ அருமையா இருக்கு. கண்டிப்பா நம்ம mannargudi வந்தீங்கன்னா யாரா இருந்தாலும் நம்ம பந்தலடி செட்டிநாடு ஹோட்டலை விசிட் பண்ணாம போயிடாதீங்க, சாப்பிடாம போயிடவே போயிடாதீங்க. ஃபேமிலியோட வந்து எல்லா டிஷ்ஷுமே ஆர்டர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். எல்லாமே நீங்க பகிர்ந்து ஃபேமிலியோட சாப்பிட்ட திருப்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் ஈவெண்ட்டுக்கு போகணும். அதனால நம்ம வந்து இதோட இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்குவோம். கண்டிப்பா அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் thank you தலைவா.